நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் குழித்தட்டு முறையில் தக்காளி நாற்று வளர்த்துறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தக்காளி நாற்று எவ்வளோ வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இதே மாதிரி வளர்த்துறது எப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி தக்காளி விதை எடுத்திருக்கோம். ஹியூமிக் ஆசிட் பவுட்ரு எடுத்திருக்கோம். இது ஒரு ரெண்டு கிராம் போட்டுக்கலாம் கோகோ பீட்டில். இது வேர் வளர்ச்சி அதிகரிக்கும். வேப்பம் புண்ணாக்கு அஞ்சு கிராம் போட்டுக்கலாம். இது பூச்சி வெட்டையாகவும் செயல்படும். தண்டல்கள் வேரல்களையும் கட்டுப்படுத்தும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாங்கள் தொண்ணூத்தெட்டு குழிகள் கொண்ட seedling tray தான் எடுத்திருக்கோம். வாங்க seedling ட்ரேயில் கோகோபீட் போட்டு நிறச்சிக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு மட்டம் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தான் இப்போ தான் கோகோபீட் சமமாக எல்லா குழிகளுக்கும் போகும். வாங்க கோ கோகோபீட் ஃபுல் பண்ணியாச்சு. நாங்கள் செரி tomato சீட்ஸ் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பேனாவில் சென்டரில் குழி போட்டு எடுத்துக்கலாம். இதில் தான் விதை போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதில் தான் விதை போட போகிறோம். வாங்க, செரி டொமேட்டோ விதை இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு குழிக்கு ஒரு விதை போட்டுக்கலாம். அதிகமாக போட வேண்டாம். இதே மாதிரி எல்லா குழிகளுக்கு விதை போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி விதையெல்லாம் போட்டாச்சு. அது மேலே கோகோபீட் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி விரலால் நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். இதான் கோகோபீட் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். நாற்று ஆடாமல் நல்லா நிற்கும். அதுக்கு தான் அமுத்தி விட்றது. பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது மேலே ஒரு கவர் போட்டு முடிக்கலாம். இதோட ஒரு வாரம் ஆகுது. பாருங்கள், போட்ட எல்லா தக்காளி எல்லா தக்காளி விதைகளும் முளைச்சிருச்சு. இதோட பன்னெண்டு நாள் ஆகுது தக்காளி நாற்று போட்டு. பாருங்கள், ஒரு அளவு நாற்றுக்கள் வளர்ந்துருக்கு. பாருங்கள், இதோட பதினெட்டு நாள் ஆகுது. நாங்கள் சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்திருக்கோம். பயோவிட்டா ஒரு லிட்டருக்கு டூ எம்எல் கலந்து வச்சுருக்கோம். அதையும் ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கலாம். இது ஸ்ப்ரே பண்ணுறதுனால வேர் வளர்ச்சி அதிகரிக்கும். இது இது ஒரு நல்ல பயிர் செயல்படுறதுனால நல்லா வளரும். இது ஒரு பயோ ஸ்டிமுலண்ட்டாகவும் செயல்படும். இதோட இருபத்தொரு நாள் ஆகுது. இதை தக்காளி நாற்று நட்டுற கரெக்டான ஸ்டேஜு. அங்கே தக்காளி நாற்று பிடுங்கி கட்டுறோம். பாருங்கள், தக்காளி நாற்று எவ்வளோ அழகாக வேர் சுற்றி இருக்கு பாருங்கள். தக்காளி நாற்று நல்லா கால் உப்புமாவும் இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, நாற்றை இப்போ நட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து அந்த கையில் குழி போட்டு நட்டுக்கோங்க. இல்லைன்னா தண்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க நெட்ட நாற்றுகளுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா உயிர் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.